Hey guys, welcome to my channel. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்த இந்த சுசுக்கி கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுசுக்கி ஆல்டோ காருக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த கார் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுக்கி எஸ் எக்ஸ் ஃபோர், இதுதான் இதோடைய கரெக்டான மாடல். கார் இன்டீரியர் வெளிப்பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டூ தௌசண்ட் செவன் இந்த கார் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினொன்றாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எண்பதுனாயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. One lakh eighty thousand kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது. உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வசதி எல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். இந்த கார் மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் வரையும் உங்களுக்கு லிட்டருக்கு மைலேஜ் கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏசி வசதி இருக்குது. அதோட மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. அதோட ரிமோட் கீ வசதி இருக்குது. பவர் மிரர் சிஸ்டம் இருக்குது. பவர் ஷட்டர் மாடல். அப்புறம் ஃபேக்டரி, அதாவது இது எந்த கம்பெனிலேருந்து வந்ததோ அங்கேயே பொருத்தப்பட்ட அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட எலோவில் எல்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒன்றுமே அவங்க மாற்றையில் கம்பெனியோட வந்த அப்படியே எலோவில் அதில் போட்டிருக்கிறாங்க. அதோட பொடியும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்சுக்கும் இல்லாமல் எந்த பார்ட்ஸும் மாற்றப்படாமல் க்ளீனாக விற்பனைக்காக நிற்கிது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருக்கிறாங்க. இன்ஜின் கண்டிஷன் ஓகே, வேர்த்தான ஒரு கார் தான். ஓகே, ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள்னும் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறேன். இந்த காருக்கு இந்த காரை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு சுசுக்கி கார் தான் நீங்கள் தேடுறீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஓகேண்டா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஓனர்கிட்ட நம்பர் தாரேன். இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிற சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பது ஆயிரம், forty nine lakhs fifty thousand இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்ற இல்லை. உண்மையாகவே இப்படியான கார் தான் வேணுமென்று தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த கார் உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டான காராக இருக்கும். இதுலேருந்து ப்ரைஸ் குறைச்சி தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு engine condition, body condition, interior condition எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்குது என்று சொல்லியிருக்கிறால. நீங்கள் ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. கண்டாக்ட் நம்பர் ஆரன் கால் பண்ணி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை இதை விற்பனை செய்திருக்கிறவர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுங்க சொன்னால் மறக்காமல் இப்போவே ஒருக்கா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இப்போ வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஜஸ்ட் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. தொடர்ந்து இலங்கையில் விற்பனைக்கு இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கொண்டு வாரன். கட்டாயம் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்.